வணக்கம். நம்மளோட பழங்கால ஞானத்துக்கும் இப்போ இருக்கிற இந்த AI உலகத்துக்கும் இது ரெண்டுக்கும் நடுவுல ஒரு பாலம் கட்ட முடியுமா? முடியும்னா அது எப்படி இருக்கும்? வாங்க, இன்னைக்கு நாம புரிதல் சௌந்தர் அப்படிங்கிற ஒரு அமைப்பை இதை எப்படி சாத்தியமாக்குதுன்னு பார்க்க போறோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போகுது. ஆரம்பிக்கலாமா?
நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்களே, நம்மள சுத்தி என் நேரமும் டிஜிட்டல் சத்தம், நோட்டிஃபிகேஷன்ஸ், மெசேஜஸ்னு ஒரே இரைச்சல். இதுக்கு நடுவுல நிஜமான வளர்ச்சிக்கு தேவையான ஒரு தெளிவை நாம எப்படி கண்டுபிடிக்கிறது? ஒரு பக்கம் நம்ம கரியர் கோல்ஸ், இன்னொரு பக்கம் ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கை வாழணும்னு ஆசை. இது ரெண்டுக்கும் நடுவுல ஒரு பேலன்ஸ் கண்டுபிடிக்கிறது எவ்ளோ கஷ்டமா இருக்கு இல்லையா? நம்மள பலரும் இந்த போராட்டத்துல தான் இருக்கோம்.
சரி, இந்த குழப்பத்துக்கு ஒரு தீர்வு இருக்கா? இருக்கு. அதுதான் புரிதல் சௌந்தர் அப்படிங்கிற இந்த ஒரு ஈகோசிஸ்டம். இது ஏதோ ஒரு புதுசா வந்த ஐடியா மட்டும் இல்ல, நம்மளோட பழமையையும் இந்த நவீன காலத்தையும் ரொம்ப அழகா இணைக்கிற ஒரு ஸ்பெஷலான கலவைனே சொல்லலாம்.
இந்த முழு அமைப்புக்கும் இதயமே புரிதல் ஞான மிஷன் தான். இங்க விஷயமே என்னன்னா, வெறுமனே தகவல்களை சேகரிக்கிறதில்ல, அத ஆழமா புரிஞ்சுக்கிறது. அந்த புரிதலோட சக்தியிலிருந்து ஞானத்தை அடையிறது. அதுதான் இவங்களோட முக்கியமான இலக்கு.
அப்போ இந்த ஆழமான புரிதலுக்கு எங்கிருந்து ஆரம்பிக்கிறது? அதுக்கு ஆதாரம் என்ன? அதுதான் இந்த அமைப்போட முதல் தூண். நம்மளோட பழங்கால ஞானம். தெளிவுக்கான வேர்கள் அது எங்கிருந்து தான் தொடங்குது?
இங்க பாருங்க, திருவாசகம், திருக்குறள், பகவத்கீதை இந்த மாதிரி காலத்தை வென்ற நூல்கள் தான் அடிப்படை. சும்மா யோசிங்க, ஒரு பெரிய பிசினஸ் டிசிஷன் எடுக்கணும், ஒரே குழப்பமா இருக்கு. அப்போ எண்ணி துணிக கர்மம்ங்கிற குறள் எவ்ளோ பெரிய வழிகாட்டியா இருக்கும். இந்த மாதிரி நம்மளோட சின்றைய பிரச்சனைகளுக்கு அந்த காலத்து நூல்கள்ல பதில் இருக்கு.
இந்த ஞானத்தோட உண்மையான பவர் என்ன தெரியுமா? அது நாம செய்யற ஒவ்வொரு செயலுக்கு பின்னாலையும் இருக்கிற ஏங்கிற கேள்வியை எழுப்பும். நாம ஒரு வேலையை செய்றோம், சரி, ஆனா அதை ஏன் செய்றோம்? அந்த நோக்கத்தை ரொம்ப தெளிவா காட்டிடும்.
ஓகே, ஏன் அப்படிங்கிற கேள்விக்கு பதில் கிடைச்சிருச்சு. அடுத்தது என்ன? எப்படி செய்ய போறோம்? இங்கதான் விஷயமே இருக்கு. நாம இப்போ டிஜிட்டல் யுகத்துல தேர்ச்சி பெற போறோம். இது உங்களுக்கான AI மற்றும் productivity tool kit.
AI courses, prompt engineering guides, NotebookLM மாதிரியான டூல்ஸ், இதெல்லாம் வெறும் டெக்னாலஜி மட்டும் இல்ல. நாம அந்த பழங்கால ஞானத்திலிருந்து கத்துக்கிட்ட விஷயங்களை நம்மளோட டெய்லி லைஃப்ல பயன்படுத்துறதுக்கு ஹெல்ப் பண்ற மாடர்ன் கருவிகள்.
ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. இந்த டெக்னாலஜி எல்லாம் வெறும் ப்ரொடக்டிவிட்டிக்கு மட்டும் யூஸ் பண்ணாம நம்மள நாமளே ஆழமா புரிஞ்சுக்க யூஸ் பண்ணா எப்படி இருக்கும்? ஆடாடா, இங்கதான் அந்த ஞானமும் டெக்னாலஜியும் ஒன்னு சேருது.
சரி, இப்போ நம்ம கிட்ட ஞானம் இருக்கு, அத செயல்படுத்த கருவிகளும் இருக்கு. அடுத்து என்ன? இத எல்லாத்தையும் நம்மளோட ப்ரொஃபஷனல் லைஃப்ல ஒரு growth இன்ஜினா எப்படி மாத்துறது? அதுதான் அடுத்த கட்டம்.
எந்த ஒரு பெரிய வளர்ச்சிக்கும் முதல்ல தேவைப்படுறது தெளிவு. அதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். அந்த தெளிவை அடையறதுக்கு ஒரு ஸ்டார்டிங் பாயிண்டா ஒரு 2 நாள் ஒர்க் ஷாப் மாதிரி விஷயங்கள் இருக்கு.
இந்த வளர்ச்சி பாதையில பாத்தீங்கன்னா ரெண்டு வழிகள் இருக்கு. ஒன்னு, கிளாரிட்டி பிஃபோர் growth மாதிரி ஒர்க் ஷாப்ஸ். இது எல்லாருக்கும் ஒரு பொதுவான அடித்தளத்தை கொடுக்கும். இன்னொன்னு, உங்க பிசினஸ் அல்லது பர்சனல் கோல்ஸ்க்கு ஏத்த மாதிரி ரொம்ப ஸ்பெஷலைஸ்டான வழிகாட்டுதல்.
ஆனா இங்க ஒரு பெரிய கேள்வி இருக்கு. இந்த அலகலகு உலகங்களை, அதாவது ஞானம், கருவிகள், தொழில், இது எல்லாத்தையும் நாம எப்படி ஒன்னா இணைக்கிறது? இதுக்கு நடுவுல இருக்கிற பாலம் எது? பதில் ரொம்ப சிம்பிள். எல்லாமே நம்மளோட மனநிலையில இருந்து தான் தொடங்குது.
அதுக்கு உதவி செய்யற ஒரு டூல் தான் மைண்ட் 30 டேஸ் சேலஞ்ச். இது என்ன பண்ணும்னா, நாம வெறும் அறிவா தெரிஞ்சு வச்சிருக்கிற விஷயத்த ஒவ்வொரு நாளும் சின்ன சின்ன செயல்கள் மூலியமா நம்ம பழக்கமாவே மாத்திரும். அப்போதான் அறிவுக்கும் செயலுக்கும் நடுவுல அந்த உண்மையான பாலம் உருவாகும்.
இப்போ நாம பார்த்த எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து பாருங்க. ஞானம் டெக்னாலஜியை சந்திக்கும் போது என்ன நடக்குது? வெற்றிக்கான ஒரு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஒருங்கிணைந்த பாதை உருவாகுது.
அப்போ இந்த புரிதலுக்கான பாதை என்ன? ரொம்ப சிம்பிள், வெறும் 3 ஸ்டெப்ஸ் தான். ஸ்டெப் 1, நம்மளோட காலத்தை வென்ற ஞானத்துல உங்களுக்கான அடித்தளத்தை கண்டுபிடிங்க. ஸ்டெப் 2, இந்த டிஜிட்டல் யுகத்துக்கான கருவிகள்ல மாஸ்டர் ஆகுங்க. ஸ்டெப் 3, இது ரெண்டையும் உங்க ப்ரொஃபஷனல் லைஃப்ல அப்ளை பண்ணி வளருங்க. எவ்வளவு தெளிவான ஒரு ஆக்ஷன் பிளான் பாருங்க.
சோ இங்க விஷயம் பழசு நல்லதா புதுசு நல்லதான சண்டை போடுறதே இல்ல. அது பாயிண்டே இல்ல. ரெண்டையும் எப்படி புத்திசாலித்தனமா ஒன்னு சேர்க்கறதுங்கிறது தான் கேள்வி. இந்த ஒருங்கிணைப்பு, இதுதான் புரிதல் சௌந்தர் அமைப்போட ஸ்பெஷாலிட்டி.
கடைசியா உங்ககிட்ட ஒரு கேள்வி. இந்த விளக்கத்தை முடிக்கும் போது இத பத்தி கொஞ்சம் யோசிங்க. உங்க சொந்த வாழ்க்கையில பழங்கால ஞானத்தையும் இந்த நவீன கருவிகளையும் நீங்க எங்க இணைக்க முடியும்? அப்படி இணைச்சா உங்க வளர்ச்சி பயணத்துல அது என்ன மாதிரியான ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும்? யோசிச்சு பாருங்க.